கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா? இந்த அஞ்சு விஷயத்தை பார்க்க மறந்துடாதீங்க. என்ன தான் அந்த அஞ்சு விஷயம் அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி வேறு சில விஷயங்களை பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கு கம்ப்யூட்டர் இல்லாத இடமே இல்லை. எங்கே போனாலும் Computers. கம்ப்யூட்டர் நம்ம வாழ்க்கையில் ஒரு இன்றியமையாத பொருளாக மாறிட்டு வந்துடுச்சு. அப்படிப்பட்ட கம்ப்யூட்டர் எப்படி வாங்குறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எப்போவுமே கம்ப்யூட்டரோட கான்ஃபிகரேஷனை அதோட யூசேஜை பொறுத்து தான் டிசைட் பண்ணுவோம். மேஜராக கம்ப்யூட்டர் ரெண்டு டைப்ஸாக பிரிக்கலாம். ஒன்று டெஸ்க்டாப், இன்னொன்று லேப்டாப். நான் ஒரே இடத்துல வச்சு தான் ஒர்க் பண்ண போகிறேன், வேறு எங்கேயும் எடுத்துகிட்டு போகல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா டெஸ்க்டாப் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் அடிக்கடி ட்ராவல் பண்ணுவேன், போகிற இடத்துலலாம் நான் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா லேப்டாப் சூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் உங்களால் டெஸ்க்டாப் சூஸ் பண்ண முடிஞ்சுன்னா அதுதான் பெஸ்ட். அதுக்கு என்ன ரீசன்னா, ஒன்று டெஸ்க்டாப்போட லைஃப் டைம். நார்மலாக நம்ம டெஸ்க்டாப்பை ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் வரையும் யூஸ் பண்ணுவோம். இதே லேப்டாப்னா only three to four years மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு மேலேயும் நம்ம யூஸ் பண்ணலாம், அது நம்மளோட யூசேஜை பொறுத்தது. ரெண்டாவது விஷயம் ஈஸி ட்ரபிள் ஷூட்டிங். டெஸ்க்டாப்பில் ஏதாவது ப்ராப்ளம்னா ரொம்ப ஈஸியாக நம்மளே ட்ரபிள் ஷூட் பண்ணலாம். அதுக்கு டெஸ்க்டாப் பற்றின பேசிக் நாலேஜ் இருந்தாலே போதும். மூணாவது விஷயம் பார்ட்ஸ் அவைலபிலிட்டி. டெஸ்க்டாப்பில் ஏதாவது பார்ட்ஸ் மாற்றணும்னா நம்மளே ஈஸியாக மாற்றிடலாம். மார்க்கெட்டில் டெஸ்க்டாப்புக்கு பார்ட்ஸ் எப்போதுமே அவைலபிளாக இருக்கும். நாலாவது விஷயம் ஈஸி அப்கிரேட். டெஸ்க்டாப்பில் ஏதாவது பார்ட்ஸ் நீங்கள் அப்கிரேட் பண்ணால் நீங்களே அப்கிரேட் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் டூ ஜிபி ram வச்சுருக்கீங்க, இன்னொரு டூ ஜிபி ஆட் பண்ணால் நீங்களே வாங்கி இன்சர்ட் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, லேப்டாப்பை கம்பேர் பண்ணுறப்ப டெஸ்க்டாப்போட பார்ட்ஸோட காஸ்ட் ரொம்ப கம்மி. ஓகே, டெஸ்க்டாப் இல்லை லேப்டாப் வாங்கணும்னு டிசைட் பண்ணிட்டோம். இந்த டெஸ்க்டாப் இல்லை லேப்டாப் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த அஞ்சு விஷயத்தை பார்த்துட்டு வாங்குவோம். என்ன அந்த அஞ்சு விஷயம்னா, ஒன்று Processor, ரெண்டாவது ram, மூணாவது Hard disk, நாலாவது கிராஃபிக்ஸ் கார்டு, அஞ்சு Motherboard. First Processor பற்றி பார்க்கலாம். கம்ப்யூட்டரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்ட் இந்த Processor. உங்கள் கம்ப்யூட்டரோட பர்ஃபார்மன்ஸ் இதை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். நீங்கள் வாங்குற கம்ப்யூட்டரில் ரொம்ப காஸ்ட்லியான பார்ட்டும் இதுதான். ப்ராசஸரை பொறுத்தவரை மார்க்கெட்டில் லீடர் அப்படின்னா இன்டெல் அண்டு ஏஎம்டி தான். நாம் ஆவரேஜ் யூஸ்க்கு எப்போவுமே இன்டெல் தான் பெஸ்ட்டு. ஏஎம்டி கொஞ்ச நாள் மார்க்கெட்டில் இல்லாமல் இருந்துட்டு இப்போ தான் திரும்பி வந்திருக்காங்க. இன்டெல் ப்ராசஸரை மூணு செக்மெண்ட்டாக பிரிக்கலாம். அது என்னன்னா I three, I five, I seven. ப்ராசஸர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம் அதோட ஜென்ரேஷன். இப்போதைக்கு லேட்டஸ்ட்டாக இருக்கிறது செவன்த் ஜென்ரேஷன். அதை தவிர ஓல்டர் ப்ராசர்னா டியூவல் கோர், கோர் டு டிவோ, செல்ரான்னு பழைய ப்ராசரும் மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. ஆனால் அதை நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். உங்களுக்கு அது ப்ரைஸ் கம்மியாக கிடைக்கலாம். ஆனால் ஒன் ஆர் டூ இயர்ஸில் வர அப்ளிகேஷன் எல்லாம் சப்போர்ட் பண்ணாமல் போகலாம். ஓகே, வாங்க நம்ம I three, I five, I seven பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஐ த்ரீ. இது யாருக்கெல்லாம் சூட் ஆகும்னா home users, students, billing, data entry இதேமாரி பர்பஸ்க்கு ஐ த்ரீ போதும். உங்களோட யூசேஜ் லோனா கண்டிப்பாக ஐ த்ரீ வாங்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐ ஃபைவ். இது யாருக்கெல்லாம் சூட் ஆகும்னா ஆஃபீஸ் யூசர்ஸ், ப்ரோக்ராமர்ஸ், டெஸ்டர்ஸ் நீங்கள்லாம் ஐ ஃபைவ் வாங்குறது best. Development softwares, Eclipse, Visual Studio, S Q L D B எல்லாம் ரன் பண்ண உங்களுக்கு இந்த ப்ராசரே போதும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஐ செவன். இது யாருக்கெல்லாம் சூட் ஆகும்னா design, animation, கேமர்ஸ். ஐ த்ரீக்கும் ஐ ஃபைவ்க்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் ரொம்ப கம்மி. அதே சமயம் ஐ ஃபைவ்க்கும் ஐ செவனுக்கும் பர்ஃபார்மன்ஸ் வைஸ் இருக்கிற டிஃப்ரென்ஸ் ரொம்ப அதிகம். அதே போல் ப்ரைஸும் தான். இன்னொரு முக்கியமான விஷயம் ப்ராசஸரோட கிளாக் ஸ்பீட். இதை ஜிகா ஹெர்ட்ஸில் சொல்லுவாங்க. அதை பொறுத்து தான் கம்ப்யூட்டரோட ஸ்பீட் அண்ட் ப்ரைஸ் அமையும். எப்போவுமே லேட்டஸ்ட் ஜென்ரேஷன் அண்டு அதிகமான கிளாக் ஸ்பீட் இருக்கிற ப்ராசராக பார்த்து வாங்குறது நல்லது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கம்ப்யூட்டரோட இன்னொரு முக்கியமான பார்ட் ram. ரேம்னா ரேண்டம் ஆக்சஸ் மெமரின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி உங்கள் கம்ப்யூட்டரோட ஸ்பீட் இந்த ரேமை பொறுத்தும் இருக்கும். இன்னைக்கு நார்மலாக ஃபோர் ஜிபிலேருந்து சிக்ஸ்டீன் ஜிபி வரையிலான ram மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. ரேமோட சைஸ் இன்க்ரீஸ் பண்ண பண்ண உங்கள் சிஸ்டமோட ஸ்பீடும் இன்க்ரீஸ் ஆகும். ஆவரேஜாக ஐ த்ரீக்கு ஃபோர்லேருந்து எயிட் ஜிபி ram வரை இன்க்ரீஸ் பண்ணலாம். ஐ ஃபைவ்க்கு எயிட்லேருந்து சிக்ஸ்டீன் ஜிபி வரை ram இன்க்ரீஸ் பண்ணலாம். ஐ செவனுக்கு சிக்ஸ்டீன்லேருந்து தேர்ட்டி டூ ஜிபி வரை ram இன்க்ரீஸ் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது Hard disk. இது டேட்டா ஸ்டோர் பண்ணி வைக்க யூஸ் ஆகுது. இன்னைக்கு மார்க்கெட்டில் செட்டா, எஸ்எஸ்டி, ஹைபிரிட் அவைலபிளாக இருக்குது. சட்டா தான் மோஸ்ட் காமன். இதில் five hundred G B, one T B, two டிபின்னு சைஸில் கிடைக்குது. உங்களுக்கு நிறைய டேட்டா ஸ்டோர் பண்ணணும்னா டூ டிபி யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைவ் ஹண்ட்ரடுக்கும் ஒன் டிபிக்கும் ப்ரைஸ் வைஸ் பெரிய வித்தியாசம் இருக்காது. அதே சமயம் எஸ்எஸ்டி ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. ஆனால் இது ரொம்பவே உங்களுக்கு சிஸ்டம் பர்ஃபார்மன்ஸை இன்க்ரீஸ் பண்ணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிராஃபிக்ஸ் கார்டு. ஐ த்ரீக்கு நார்மலாக கிராஃபிக்ஸ் கார்டு தேவைப்படாது. இன்பில்டு கிராஃபிக்ஸே போதுமானது. ஐ ஃபைவ்க்கு டூ ஜிபி கிராஃபிக்ஸ் போதுமானது. ஐ செவனுக்கு உங்கள் யூசேஜை பொறுத்து ஃபோர் ஜிபிலேருந்து தேவைப்படலாம். கிராஃபிக்ஸ் கார்டுனா என்விடியா பிராண்ட் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது Motherboard. மேலே சொன்ன அந்த நாலு பார்ட்ஸும் சூஸ் பண்ணிட்டாலே மதர் போர்டை ஈஸியாக சூஸ் பண்ணிடலாம். இந்த நாலுக்கும் சூட்டபிளான போர்ட் செலக்ட் பண்ணிட்டாலே போதும். அசம்பிள் டெஸ்க்டாப்னா நீங்கள் அசூஸ் ஆர் ஜிகாபைட் சூஸ் பண்ணிக்கலாம். லேப்டாப் ஆர் பிராண்டட் டெஸ்க்டாப்னா உங்களுக்கு அந்த ஆப்ஷனே இல்லை. இந்த கான்ஃபிகரேஷனில் நீங்கள் கம்ப்யூட்டரை சூஸ் பண்ணீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஐ த்ரீ Processor எடுத்துக்கிட்டிங்கன்னா four G B RAM, one T B hard disk. இதுவே ஐ ஃபைவ் Processor எடுத்துக்கிட்டிங்கன்னா eight G B RAM, one T B hard disk, two G B graphics card. இதுவே ஐ செவனாக இருந்தால் sixteen G B RAM, one T B hard disk, four G B graphics card. இதை தவிர கீபோர்டு அண்ட் மவுஸ் உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சஜஷன்ஸை கமெண்டில் டைப் பண்ணுங்கள்.